அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, இன்றைய உரையிலே இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே புரையோடி போயிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாவச் செயல் குறித்து நாம் காண இருக்கின்றோம். ரொம்ப சர்வ சாதாரணமாக இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பாவத்தை செய்து வருகின்றனர். அது அந்த செயலானது அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையானது அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய ஒரு இறை மறுப்பின் பக்கம் தங்களை கொண்டு செல்கின்றது என்பதை கூட அறியாமலும் இத்தகைய ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுப்பார்களேயானால் அத்தகைய நம்பிக்கையின் வாயிலாக அவர்களுக்கு அல்லாஹ் கடுமையான வேதனையை எந்த அளவிற்கென்றால் நிரந்தரமான நரக நெருப்பை அல்லாஹ் தீர்ப்பளிக்கப் போகின்றான் என்பது குறித்த எந்த விதமான பயமும் இல்லாமலும் அந்த பாவத்தை அவர்கள் செய்து வருவதும் அந்த பாவத்திலே அவர்கள் மூழ்கி இருக்கக்கூடியதையும் நாம் சர்வசாதாரணமாக பார்க்கின்றோம். அது என்ன என்று நாம் பார்ப்போமேயானால், மதுஹபு என்ற சொல்லப்படக்கூடிய ஒரு மாபெரும் பாதகச் செயல் முஸ்லிம்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுடைய அங்கமாக இந்த மதுஹபு அவர்களையும் அறியாமல் உள்ளே நுழைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். எந்த அளவிற்கென்றால், ஒருவர் தொழுகையை நிறைவேற்றுகின்றார், ஒருவர் நோன்பு வைக்கின்றார், ஒருவர் ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றார். இப்படி எதை செய்தாலும் அவங்க எந்த மதுஹபுல பிறந்திருக்கின்றார்களோ அந்த அடிப்படையில் தான் அவர்களுக்கு அது குறித்த செயல்பாடுகள் கற்றுக் கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்போ ஒருத்தவர் வந்து தொப்புளுக்கு கீழே கை கட்டுறாரு அப்படின்னா அவர் நாற்பது வயசு அவருக்கு நிறைந்திருக்கும், ஐம்பது வயசு ஆகியிருப்பாங்க. ஆனால் தொப்புளுக்கு கீழே கை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. எதுக்கு தொப்புளுக்கு கீழே கை கட்டுறாங்கன்னு அவருக்கு தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லி தந்தார்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் தான் அவர் தொப்புளுக்கு கீழே கையை கட்டுகின்றாரா? அவருக்கே தெரியாது. அதே மாதிரி ஒருவர் வந்து அறுபது வயது நிரம்பியவராக இருந்திருப்பார். அஷ்ஹது அல்லா இலாஹ என்று சொல்லும் பொழுது, அத்தையாத்து இருப்பில் இருக்கும் பொழுது, தஷஹுத் அமர்வில் இருக்கும் பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ என்று சொல்லும் பொழுது கைகளை உயர்த்துவார், இல்லல்லான்னு சொல்லும் பொழுது கீழே போடுவார். ஏன் அப்படி செய்கின்றார், எதுக்குங்க அந்த மாதிரி பண்றீங்க என்று அவரிடத்துல கேள்வி கேட்டால் அவர்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நான் ஹனபி மதுஹபை சார்ந்தவன். சில பேருக்கு ஹனபி மதுஹபுன்னு கூட சொல்ல மாட்டாங்க, நாங்கள்லாம் வந்து அத்தா கூட்டம் அப்படிதான் செய்வோம் அப்படின்னுவாங்க. அதே இது வாப்பா கூட்டமாக இருந்தால் அஷ்ஹது அல்லா இலாஹ என்று சொல்லும் பொழுது உயர்த்தி விட்டு சலாம் கொடுக்கிற வரைக்கும் நீட்டி வைத்து கொண்டே இருக்க வேண்டும்.
அதே நேரத்தில் வாப்பா கூட்டமாக இருந்தால் அவர்கள் நெஞ்சுக்கு இந்த பக்கம் கைகளை கட்ட வேண்டும், தொப்புள்ள கட்டக்கூடாது என்று சொல்லி சிறு குழந்தையில இருந்து இது மிகப்பெரிய ஒரு நஞ்சு. இப்படி இவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை புறக்கணித்து விட்டு இவர்கள் செய்யக்கூடிய இந்த செயல்பாடுகள் அல்லாஹ்விடத்துல கடுமையான வேதனையை பெற்றுத்தரும் என்ற அந்த ஒரு விஷயம் கூட தெரியாமல் நாங்கள்லாம் வந்து மதுகபை பின்பற்றி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி அவர்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். மிகவும் வேதனைப்பட வேண்டிய விஷயம் சகோதரர்களே. எந்த அளவிற்கு அவர்கள் மதுகபு என்று பின்பற்றி கொண்டிருக்கின்றார்களே, அவர்களிடத்துல போய் இல்லைங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெஞ்சத்துல தக்பீர் கட்டினது ஆதாரபூர்வமான செய்தி இருக்கின்றது. தஷஹத் அமர்வுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை அசைத்து கொண்டிருந்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கின்றது. ருக்குவிலிருந்து நிமிரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இரு கைகளையும் உயர்த்தி இருக்கின்றார்கள் தங்களுடைய தோல் புஜம் வரைக்கும் என்பதற்கு ஆதாரம் இருக்கின்றது என்று நாம் ஆதாரத்தை சமர்ப்பித்தால் அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? அதெல்லாம் நாங்கள் பின்பற்ற மாட்டோம். ஏன்? எங்க உம்மா வாப்பா எப்படி எங்களுக்கு கற்றுத்தந்தார்களோ, எங்க அத்தா அம்மா எப்படி எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார்களோ அந்த மதுகபின் அடிப்படையில தான் நாங்கள் தொழுகையை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய அந்த வணக்க வழிபாடுகளை மாற்றிக்கொள்ளாமல் நாங்கள் அப்படித்தான் செய்வோம் என்று தொடர்கின்றார்கள் என்றால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் என்ன சொல்லி காட்டுகின்றான்? அல்லாஹ்வுடைய நேசத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் நீங்க அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹியை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானா? நீங்க அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் என்றால் ஷாஃபி மதுஹபுல பிறந்தா ஷாஃபி இமாமை பின்பற்றி என்று அல்லாஹ் சொன்னானா? இந்த நான்கு மதுஹபுகளை பின்பற்றுபவர்களை தவிர வேறு யாரும் இந்த பள்ளிவாசல்ல தொழ அனுமதி இல்லை என்று போர்டு போட்டிருக்கின்றார்களே, அல்லாஹ் ஆயத்தை இறக்குனானா? நான்கு மதுஹபுல இருக்கிறவனுக்கு தான் சொர்க்கம், இந்த நான்கு மதுஹபுகளை பின்பற்றாதவன் எவனோ அவன்லாம் நிரந்தர நரகத்துக்கு தள்ளப்படுவான் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அறிவிப்பு செய்தார்களா? என்ன சொல்றான் அல்லாஹ், என்ன சொல்லி காட்டுகின்றான்? குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹிப்புக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வை நீங்கள் நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபியூனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், நபியாகிய என்னை நீங்கள் பின்பற்ற வேண்டும். யுஹிப்புக்குமுல்லாஹ், அப்பொழுதுதான் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அப்படி நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதராகிய என்னை நீங்கள் பின்பற்றினால்தான் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை உங்களை விட்டும் போக்கி உங்களுக்கு மன்னிப்பை வழங்குவான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? அல்லாஹ் உங்களை நேசிக்கணுமா, அபூ ஹனீஃபாவை பின்பற்று, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் உனக்கு பெறணுமா? நீ ஷாஃபி இமாமை பின்பற்றிய, நீ அந்த மதுஹபுல தானே பிறந்திருக்க, அதனால் அதைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்கின்றார்கள் என்றால் இதைத்தான் அல்லாஹ் சொன்னானா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த வழிகாட்டுதலை தான் காட்டினார்களா? அல்லாஹ் இன்னும் தொடர்கின்றான், குல் அத்தியுல்லாஹ வர் ரசூல் ஃபஇன் தவல்லவ் ஃபஇன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன். நபியே நீங்கள் இன்னும் சொல்லுங்கள், நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். நீங்கள் மறுப்பீர்களே ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை இதுதான் என்று உங்களுக்கு ஆதாரம் காட்டிய பிறகும் நான் அதை செய்ய மாட்டேன், தொழுகையில நான் ஏன் இப்படி செய்யணும், நான் ஏன் நெஞ்சில தக்பீர் கட்டணும், நான் ஏன் விரலாட்டணும், நான் ஏன் கைகளை உயர்த்தணும் ருக்குவுக்கு அப்புறம், நான் ஏன் வந்து மார்க்கத்துக்குள்ள எங்க மதுகப்பு காட்டி தந்த தந்த வழியை விட்டு விட்டு ஓ வழிக்கு ஏன் வரணும், நபி வழிக்கு ஏன் வரணும் என்று எவன் கேட்கிறானோ அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படு, அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுங்க. நீங்க மறுப்பீர்களே ஆனால் ஃபைன் தவல்லவ் ஃபைன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன், அத்தகைய மறுக்கக்கூடிய இறை நிராகரிப்பாளர்களை, அந்த காவிர்களை அல்லாஹ் ஒரு காலத்திலே நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றானே. இந்த எச்சரிக்கை இந்த மதுகபுவாதிகளுடைய காதுகளில் உரைத்ததா? இந்த எச்சரிக்கை, இந்த வசனங்களை அவர்களுக்கு தெரியாதா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதுதான் காட்டி தந்திருக்கின்றார்கள் என்று சொன்ன பிறகு, இல்ல நான் எங்க அத்தா அம்மா எந்த மதுகப்புல பிறந்தாரோ அந்த மதுகப்புல தான் நான் வாழுவேன், அந்த அடிப்படையில தான் நான் இபாதத்துகளை செய்வேன், அந்த அடிப்படையில தான் என்னுடைய ஒவ்வொரு அங்க அசைவும் இருக்கும் என்று சொல்லி இவர்கள் இதை பின்பற்றி நடப்பார்களே ஆனால் இத்தகைய காவிர்களை அல்லாஹ் ஒரு காலத்திலே நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றானே. இந்த எச்சரிக்கைக்கு அவர்கள் பயந்து கொள்ள வேண்டாமா? அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான், ஃபல்யஹ்தரில்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அன் துஸீபஹும் ஃபித்னத்துன் அவ் யுஸீபஹும் அஸாபுன் அலீம். யார் இந்த தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்கின்றாரோ அவன் பயந்துக்கோ. எதுக்கு நீ பயப்படணும்? இந்த உலகத்துல உனக்கு கடுமையான சோதனை வழங்கப்படுவதை விட்டும் மறுமையில உனக்கு கடுமையான வேதனை உனக்கு கொடுக்கப்பட இருக்கின்றதே, அதுக்கு நீ பயந்து கொள் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றானே. இந்த அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை அவர்களுக்கு தெரியலையா? இந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை நீ புறக்கணிச்சிட்டு நீ எங்க போற, நீ அப்படி போனா உன்னுடைய நிலைமை என்ன என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். ஆனால் இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? மதுகபு என்ற பெயர்ல வைத்துக்கொண்டு எந்த அளவிற்கு என்றால் எந்த அளவுக்கு மதுகபு வெறி ஊறி இருக்கு தெரியுமா? அதுல இருக்கக்கூடிய மோசமான சட்டத்திட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்றோம். அதுல அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலுக்கு முரணா எவ்வளவு செயல்களை எவ்வளவு விஷயங்களை எழுதி வைத்திருக்கின்றார்கள் என்று பட்டியல் போடுகின்றோம்.
இது எல்லாத்தையும் நியாயப்படுத்தி இப்போ உதா அதை வந்து இதுதான் வழிமுறை என்று சொல்லி அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால், மதுகபை ஆதரிக்கக்கூடியவர்கள் சொல்கின்றார்கள் என்றால் அல்லாஹ்வுக்கு பயப்படணுமா இல்லையாங்க? மதுகபுல எப்படி எப்படி எல்லாம் சட்டங்களை எழுதி வைத்திருக்கின்றார்கள். இமாம்களை நியமிக்கிறத பத்தி எழுதி வச்சிருக்கிறாங்க. இமாம் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்களோ அதுதானாங்க வழிமுறை. ஒரு தவிர இமாம் ஆக்குறதாக இருந்தால் அதிகமாக திருமறை quran ஐ அறிந்தவர் அவருக்கு இமாமத் உங்களுக்கு இமாமத் செய்யட்டும். அதுக்கடுத்து அதுலேயும் ஈக்குவலா இருந்தாங்கன்னா முதல்ல ஹிஜ்ரத் செய்தவர் இமாமத் செய்யட்டும். அதுலேயும் ஈக்குவலா இருந்தாங்கன்னா முதல் முதல்ல இஸ்லாத்தை தழுவியவர் இமாமத் செய்யட்டும். அதுலேயும் ஈக்குவலா இருந்தா வயசுல மூத்தவர் இமாமத் செய்யட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. விட்டுட்டு போக, அதோட வயசுல சமி சரிசமமா வயசுல மூத்தவர் செய்யட்டும்னு போக வேண்டியதுதானே. இவர்கள் உட்கார்ந்து ஆய்வு பண்ணி வயசுலையும் ஒரே இதா இருந்தா என்ன செய்யறது? ரெண்டு பேரும் ஒரே நிமிஷத்துல பிறந்திருந்தா ரெண்டு பேருக்கு சண்டை வருது, யார் இமாமத் பண்றதுன்னு, இப்ப என்ன செய்யறதுன்னு இந்த ஆய்வு உங்களுக்கு தேவையா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னதோட நிப்பாட்டிட வேண்டியதானப்பா, அதுக்கு மேல நீயே யோசனை பண்ற எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதுலயும் சரிசமமா இருந்தா மண்டை பெருசா உள்ளார்கள் இமாமத் செய்ய வேண்டும். ஏன் இப்படி எழுதுறீங்க? அல்லாஹ்வுடைய பயம் உங்களுக்கு துளி அளவாவது இருந்திருந்தால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை கேலி செய்து இப்படி எழுதுவார்களா? மண்டை பெருசா, ஏன் மண்டை பெருசா இருக்கிறாள் இமாமத் செய்யணும்னு கேட்டா இப்படி சொல்றீங்களே, இது நபி வழியா என்று கேட்டால் அதற்கு விளக்கம் கொடுக்குறாங்க. மண்டை பெருசா இருக்கிற ஆளுகளுக்கு மூளை நிறைய இருக்கும்ல, இப்படி விளக்கம் கொடுக்கின்றார்களுங்க. அல்லாஹ்வுடைய பயம் கொஞ்சம் கூட இல்லைங்க. மண்டை பெருசா இருந்தா மூளை பெருசா இருக்கும்னு யாரு சொன்னா? மூளை இல்லாதவன் தான் சொல்லுவான். மூளைக்கும் மண்டைக்கும் சம்பந்தம் இருக்கா? மண்டை சிறுசால் இருக்கிற ஆளுகள்லாம் முட்டாள்களா? அவங்களுக்கெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கிடையாதா? சிந்திக்க வேணாமா? அதுக்கடுத்து என்ன, மண்டையும் ரொம்ப பெருசா, ரெண்டு பேருக்கும் ஒரே அளவு இருக்கு மண்டை, அடுத்து என்ன செய்யறது? இதை உட்கார்ந்து யோசனை பண்ணி பொண்டாட்டி அழகா இருக்கிறவர்கள் இமாமத் செய்யட்டும். ஏன்பா இமாமத் செய்யறதுக்கும் பொண்டாட்டிக்கு என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்புனா, பொண்டாட்டி அழகா இருந்தா அந்த இமாம் வேற ஒரு பொம்பளையை பார்க்க மாட்டாரு என்று சொல்லி இதையும் நியாயப்படுத்தட்டும். ஏன்பா பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். மதுகபு இமாம்களுக்கு நமக்கு என்ன வாக்கியா தகராறா, மாம மச்சான் தகராறா, உறவு புகையா, சொத்து தகராறா? கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன சொல்லி தந்தார்கள் அதை பின்பற்றுங்கப்பா என்று சொன்னால் இவர்கள் என்ன சொல்றாங்க?
இமாம்களை கேவலப்படுத்திட்டாங்க. இமாம்களை நாங்க எங்க கேவலப்படுத்தணும்? இமாம்களை நாங்க கேவலப்படுத்தல. நீங்க இமாம்களை கண்ணியப்படுத்துவதாக சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் கேவலப்படுத்துகின்றீர்கள். இந்த மதுகபுவாதிகள் ஒவ்வொரு மதுகபை பின்பற்றக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தவரும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க தொப்புளுக்கு கீழே கை கட்டுறீங்களே, விரல்களை உயர்த்தி விட்டு கீழே போடுகின்றீர்களே, கைகளை உயர்த்தாமல் இருக்கின்றீர்களே, இதுக்கெல்லாம் மறுமையில் அல்லாஹ்விடத்துல நீங்க பதில் சொல்ல வேண்டும். ஏன்? படைத்த இறைவனுடைய தூதருடைய வழிகாட்டுதல் இதுதான் என்று தெரிந்த பிறகு யார் அந்த வழிமுறையை புறக்கணித்து விட்டு வேறு பக்கம் செல்கின்றார்களோ அவர்களை அவர்கள் செல்லக்கூடிய வழியிலேயே நாம் விட்டு விடுவோம். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், எச்சரிக்கை செய்கிறான். அவர்களை விட்டு பிடிச்சு மறுமையில கடுமையான நரக நெருப்புக்குள்ள அவர்களை நுழைக்க வைப்போம், நுழைய செய்வோம் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றானே. இந்த எச்சரிக்கைக்கு பயப்படணுமா இல்லையா? இந்த மதுகபு வெறி ஊறி போய் எந்த அளவுக்கு எழுதியிருக்கின்றார்கள் என்றால், எழுதியிருக்கிறாங்க, நா கூசாமல் கை கூசாமல் எழுதியிருக்கின்றார்கள். அதாவது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பெருமை அடைந்தார்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை கொண்டு பெருமை அடைஞ்சாங்க தெரியுமா? ஹனஃபி மதுஹபு இமாம் அபூ ஹனீஃபாவை கொண்டு பெருமை அடைந்தார் அடைந்தார்கள். நான் வந்து அபூ ஹனீஃபாவை கொண்டு நான் பெருமை அடைகின்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக அல்லாஹ்வுடைய தூதர் மேல் இட்டு கட்டி இருக்கின்றீர்களே பாவிகளே. இதுக்கு படைச்ச ரப்புட்ட பதில் சொல்ல வேணாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அபூ ஹனீஃபாவை கொண்டு நான் பெருமை அடைகிறேன், என்னுடைய உம்மத்துல அபூ ஹனீஃபா என்ற ஒரு ஆள் இருக்கிறாரே அவரை வச்சு நான் பெருமை அடைகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக அல்லாஹ்வுடைய தூதர் மேல இட்டு கட்டி இருக்கின்றீர்களே, இதுக்கு படைச்ச ரப்புட்ட நீங்க பதில் சொல்ல வேண்டும். யார் தன் நான் சொல்லாத ஒரு விஷயத்தை என் மேல இட்டு கட்டுகின்றானோ அவன் தனது தங்குமிடத்தை நரகத்தில் ஆக்கி கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்களே. இந்த பொய்யர்கள் என்ன செய்யறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல இப்படி இட்டு கட்டுங்க, தங்களுடைய மதுகபை நியாயப்படுத்துறதுக்கு இன்னும் எழுதுகின்றார்கள். துருல் முக்தார் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஹனபி மதமுடைய சட்ட நூல்ல இருந்தா எடுத்து சொல்கின்றோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்களாம் மறுமையில, மறுமையினுடைய அடையாளமா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆமா வருவாங்க, அது உண்மை. வந்துட்டு அவங்க எப்படி ஃபத்வா கொடுப்பாங்க தெரியுமா? அவங்க எந்த மதுகபை ஃபாலோ பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க ஹனபி மதுகபை ஃபாலோ பண்ணுவாங்க. எப்படிப்பட்ட பொய்! இதை சொல்லுவதற்கு நெஞ்சம் பதற வேண்டாமா? அல்லாஹ்வுடைய பயம் இல்லையா உங்களுக்கு? ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவாங்களா, ஹனபி மதுஹப் அடிப்படையில தான் சட்டம் சொல்லி தீர்ப்பு வழங்குவார்கள் என்று எழுதி வைத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் மேல இட்டு கட்டி இருக்கின்றீர்களே, இதுக்கு அல்லாஹ்விடத்துல பதில் சொல்ல வேணாம். அப்ப இவர்களுடைய செயல்பாடுகள் இன்னும் இதுல உள்ள குப்பையெல்லாம் எடுத்து சொன்னோமே ஆனால் ஆபாசங்கள், அப்படி ஆபாசங்கள் இந்த பைபிள்ல உள்ள ஆபாசங்கள்லாம் மிஞ்சக்கூடிய விதத்துல பார்க்க முடியாது, படிக்க முடியாது, குடும்பத்தோட உட்கார்ந்து வாசிக்க முடியாத அளவிற்கு கேவலங்கள். அதெல்லாம் பொது சபையில சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஆபாசங்களை எல்லாம் மதுகபு சட்டங்கள் என்று எழுதி வைத்து மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றார்களே, இந்த இமாம்கள் பய அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். இதை நம்பி, இவர்கள் சொல்லக்கூடியதை நம்பி மதுகபை ஃபாலோ பண்றாங்களே, அந்த பாமர மக்கள் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் சொல்றோம். எவ்வளவோ பேர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய பாரதூரமான ஒரு பாவம் என்பது கூட தெரியாம செய்யறாங்க நம்மளுடைய சமுதாயத்துல. இது அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை புறக்கணிக்கக்கூடிய ஒரு பெருங்குற்றம் என்ற ஒரு சிறிய ஒரு உறுத்தல் கூட இல்லாமல் இந்த மதுஹபை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தை நரக நெருப்பிலிருந்து காப்பதற்காக இந்த செய்தியை சொல்கின்றோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் எச்சரிக்கின்றான், இன்னல்லதீன யக்ஃபுரூன பில்லாஹி வ ருசுலிஹி வ யுரீதூன அன் யுஃபர்ரிகு பைனல்லாஹி வ ருசுலிஹி வ யகூலூன நு'மினு பிபஅலின் வ நக்ஃபுரு பிபஅலின் வ யுரீதூன அன் யத்தஹிது பைன ஸாலிக சபீலா உலாயிக ஹுமுல் காஃபிரூன ஹக்கா. அல்லாஹ் எச்சரிக்கிறான், யார் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மறுத்து, இன்னல்லதீன யக்ஃபுரூன பில்லாஹி வ ருசுலிஹி, யார் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மறுத்து, வ யுரீதூன அன் யுஃபர்ரிகு பைனல்லாஹி வ ருசுலிஹி, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மத்தியில தூதர்களுக்கும் மத்தியில வேற்றுமை பாராட்டி ஒரு புது வழியை உருவாக்குகின்றார்களோ, வ யகூலூன நு'மினு பிபஅலின் வ நக்ஃபுரு பிபஅலின், சிலவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், சிலவற்றை நாங்கள் மறுத்து விடுவோம் என்று ஒரு பகுதியை ஏற்பாங்களாம், ஒரு பகுதியை மறுத்துருவாங்களாம். தொழுகை அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்தது ஓகே, ஆனா தொழுகிறது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மாதிரி நான் தொழுவ மாட்டேன் என்று சொல்லி சிலவற்றை ஏற்று சிலவற்றை எவர் மறுத்து, வ யுரீதுன அன் யத்தஹிது பைன ஸாலிக சபீலா, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித் தராத ஒரு புது மார்க்கத்தை புது வழியை உருவாக்க யார் எண்ணுகின்றார்களோ, வ உலாயிக ஹுமுல் காஃபிரூன ஹக்கா, அறிந்து கொள்ளுங்க, அவர்கள்தான் உண்மையான இறை மறுப்பாளர்கள். அவன் தான் கடைந்தெடுத்த காஃபிரு. அல்லாஹ் தெளிவுபடுத்துறான், இத்தகைய கடைந்தெடுத்த காஃபிர்களுக்கு கடுமையான வேதனையை நான் தயார் செய்து வைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றானே. இந்த எச்சரிக்கைக்கு இவர்கள் பயந்திருப்பார்களே ஆனால் இந்த மதுகபு குப்பைகளை ஃபாலோ பண்ணுவாங்களா? அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் சொன்னதற்கு மாற்றமாக அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மத்தியில பிரிவினை ஏற்படுத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வழிகள்ல சிலதை நான் ஏத்துக்கிறேன், சிலதை நான் மறுக்கிறேன், அல்லாஹ் சொன்னா ஏத்துக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறையை நான் பின்பற்ற மாட்டேன் என்று சொல்லி யார் மறுக்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றது. அப்படி மறுத்து அவர்கள் இந்த ஒரு புது வழியை உண்டு பண்ண பாக்குறீங்களா? நாலு மது நாலு வழியா, நாலு மதுகபா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை காலில் போட்டு மிதித்து விட்டு புது வழியா? அப்படிப்பட்ட ஒரு புது வழியை உருவாக்க எவன் எண்ணுகின்றானோ உலாயிக்க ஹுமுல் காஃபிரூன ஹக்கா, அவன் தான் உண்மையான கடைஞ்செடுத்த காஃபிரு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இந்த எச்சரிக்கைக்கு பயந்து இந்த மதுகபு மாயையிலிருந்து விடுபட வேண்டும். இந்த மதுகபு குப்பைகளிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். இதுல உள்ள இந்த சேர சட்டத்திட்டங்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலுக்கு எதிரான இந்த சட்டத்திட்டங்கள் குறித்து இன்னும் நிறைய விழிப்புணர்வு செய்ய வேண்டியது இருக்கின்றது. இதை கொண்டு போய் மக்கள் மத்தியில சரியான முறையில சேர்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நாம் நடப்போமேயானால், வமன் யுத்தில்லாஹ வர் ரசூல், யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடந்தார்களோ, உலாயிக்க ஃபஉலாயிக்க மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், அத்தகைய அந்த நல்மக்கள் இருக்கின்றார்களே, யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மட்டுமே கட்டுப்பட்டு நடக்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வினுடைய அருள் பெற்ற நபிமார்கள், அல்லாஹ்வினுடைய அருள் பெற்ற சித்தீகீன்கள், அல்லாஹ்வினுடைய அருள் பெற்ற சாலிஹீன்கள், அல்லாஹ்வினுடைய அருள் பெற்ற சுகதாக்கள், அவர்களோட மறுமையில இருப்பார்கள், ஒன்றிணைந்து இருப்பார்கள். ஹசுன உலாயிக ரஃபீகா, இவர்கள்தான் அழகிய தோழர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படியே அழகிய தோழமை நமக்கு வேண்டும் என்றால், அத்தகைய அழகிய முறையில மறுமையில சொர்க்கத்துல நபிமார்களோட, சித்திகின்களோட, சுகதாக்களோட, சாலிஹீன்களோட இருக்க வேண்டும் என்றால் படைச்ச இறைவனுக்கும் அவனுடைய தூதருக்கும் மட்டுமே கட்டுப்பட்டு நடப்போம். அபூ ஹனீஃபா கட்டுப்பட மாட்டோம், ஷாஃபி இமாம் வேணாம், அல்லாஹ்வுடைய தூதர் மட்டுமே போதும் என்பதை இந்த உரையினுடைய நிகழ்வாக இறுதியாக சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாயிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.